அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு வருஷம் தொடங்கும் போது இந்த வருஷமெல்லாம் நமக்கு எப்படி பலன் அமையுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே முக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த 2025ஆம் ஆண்டு நிறைய பெயர்ச்சிகள், அதாவது கிரக பயிற்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதால ஒவ்வொருவருக்கும் எந்த மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் குறிப்பிட்டு அடுத்த ஆண்டு என்ன நடக்க போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொதுவாகவே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த உலகத்தில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கும் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதையும், நீங்கள் சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, உங்களுக்கு சிவன்மலை சுப்பிரமணியரை பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே நன்மையாகவே நடக்கும். இந்த வருடம் 2025ஆம் வருடம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய தாக்கம் குறைந்து தொழிலில் லாபம் பார்க்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு ஒரு சில ராசிகளை சொல்கிறாங்க. அந்த வகையில் சனியினுடைய தாக்கம் குறையக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளின் 2025ஆம் ஆண்டிற்கான பலன்களை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த வருடம் எப்படிப்பட்ட பலனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பனை மட்டும் நம்பி வாழ்க்கையில் முன்னேற துடிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் குறையாமல் தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்புகள் இருக்காது. அதில் குறிப்பாக ஜூனுக்கு பிறகு பெருமளவில் உங்களுக்கு பாதிப்புகள் குறையும் அப்படின்னு, ஜூன் மாதத்துக்கு பிறகு குறையும் அப்படின்னே சொல்கிறாங்க. உடல் நலத்திற்கு சிறு செலவுகள் செய்ய நேரிடலாம். சில வாய்ப்புகள் வந்து உங்களுடைய கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நிதானமாக செயல்பட்டு அகல கால் வைக்காம முதலீடு செய்து முன்னேறுங்க. மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை துணை பேச்சிலும் வெளி வட்டார தொடர்புகளிலும் வாகனங்கள் ஓட்டுவதிலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சிலர் குடும்பத்தை பிரிந்து வெளியூர் வெளிநாடு செல்ல நேரிடக்கூடிய வாய்ப்புகள் கூட மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இனி இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. மேலும் மத்தியில் உடல் நலம் சிறிது பாதிக்கும். ஜாதகர் யாருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வார்த்தைகளை அளந்து பேசுவது உங்களுக்கு நல்லது. கோபத்தை நீக்கி பேசுவது தான் நல்லது. உங்களுக்கு ரொம்ப கோபம் வருது அப்படின்னு சொன்னால் கூட இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக போங்க. பெருசாக எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. அதே போல் மணல், செங்கல், இரும்பு, உணவு தொழில் உள்ள இந்த தொழிலில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் பெருமாளுடைய வழிபாடு, சனீஸ்வரருடைய வழிபாடு இவை எல்லாமே உங்களுக்கு நன்மையான பலனை கொடுக்கும் அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் எந்த விதத்திலும் பெரிதாக போட்டு எதையும் குழப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த சனி பெயர்ச்சியானது கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி ராசி பலன் 2025 இந்த ஆண்டு முழுவதுமே கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடக்கும் அப்படின்னும், மார்ச் 29ஆம் தேதி இந்த சனி எந்த ராசியிலேயே இவருடைய இந்த ராசியிலேயே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு மீனராசிக்கு பெயர்ச்சியாகும். இந்த ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக தான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் பெரிதளவில் அதிலிருந்து எல்லாமே மீண்டு வந்துருவீங்க. கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி மேலும் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனைகள் நிறைந்ததாக கூட இருக்கலாம். இந்த ஆண்டு மார்ச் 29 வரை ஏழரை சனியினுடைய இரண்டாம் பாதம் இருக்கும். அதன் பிறகு மூன்றாம் பாதம் தொடங்கும். இது ஆண்டு முழுவதும் நீடிக்கும். இந்த ஆண்டு பண இழப்பு நிறைந்ததாக கூட இருக்கலாம். உடல்நல பிரச்சனைகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். 2025ஆம் ஆண்டில் சனி கிரகம் கும்பராசியில் எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் சனி கும்பராசியிலேயே இருக்கும். இந்த நேரத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய இரண்டாம் பாதம் இருக்கும். இது மிகவும் கடினமானதாக இருக்கும். உடல்நல பிரச்சனைகளை தொந்தரவு செய்யும். மேலும் பணத்தை பற்றியும் யாருடையாவது சர்ச்சை உங்களுக்கு ஏற்படலாம். நடக்க வேண்டிய வேலைகள் தடைபடலாம். பெரிய குடும்ப பிரச்சனைகள் வரலாம். அதனால் அது எல்லாமே நீங்கள் கவனத்தோடு இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டினுடைய தொடக்கத்தில் 3 மாதங்களுக்கு கும்பராசிக்கு ஏழரை சனியின் இரண்டாம் பாதம் இருக்கும். மார்ச் 29 அன்று சனி கும்பராசியில இருந்து மீனராசிக்குள்ள நுழையும் போது ஏழரை சனியினுடைய மூன்றாம் பாதம் தொடங்கும். இது ஆண்டு முழுவதும் நீடிக்கும். இந்த நேரமும் அவர்களுக்கு நல்லதாக இருக்காது. பணம் சம்பந்தப்பட்ட வேலைகள் கெட்டு போகலாம். கடன் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்காமல் போகலாம். தொழில், வேலை நிலைமை எல்லாமே மேலும் உங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் கூட நீங்கள் தைரியத்தோடு சமாளிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீதிமன்ற வழக்குகளில் தோல்வியை சந்திக்க நேரிடலாம். எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்ற பலன் உங்களுக்கு அவ்வப்போது கிடைக்காது. அதாவது உங்களுடைய இந்த கிரக பயிற்சியின் காரணமாக இது போன்று நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜூலை 13 முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரையிலான காலகட்டம் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் ஒரு கஷ்டமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் சனி வக்ரமாக இருக்கும். அதாவது எதிர் திசையில் பயணிக்கக்கூடிய தந்தைக்கும் மகனுக்கும் மனைவிக்கும் கணவனுக்கும் இடையே சர்ச்சை ஏற்படலாம். மாணவர்களுக்கு விரும்பிய வெற்றி கிடைக்காது. உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களை ஏமாற்றலாம். விருப்பமில்லாமலேயே சில வேலைகளை செய்யக்கூடும். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக பரிகாரத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, சுப நாளில் வீட்டில் சனி எந்திரத்தை ஸ்தாபித்து தினமும் அதை வழிபாடு செய்யுங்க. இதனால் சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார். வீட்டிலோ அல்லது அருகிலோ வன்னி மரக்கன்றை நட்டு தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றுங்க. இந்த செடி வளரும் போது சனி பகவானின் அருள் உங்கள் மீது அதிகரிக்கும். ஏழைகளுக்கு உணவு, உடை, தானியங்கள் போன்றவற்றை தானம் செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் தொழுநோயாளிகளுக்கு உணவளித்து செருப்பு, சப்பாத்தி இவையெல்லாம் தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு உரிய மந்திரங்களை நாம் முறைப்படி படிப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆஞ்சநேயர், சிங்கப்பெருமாள் ஆகிய தெய்வங்களினுடைய வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் என்பதில் மிக பெரும் நம்பிக்கை கொண்டு செல்லுங்க. அதனால் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு தன்னடக்கத்துடன் பணியாற்றி முன்னேற துடிக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு விரய சனியினுடைய தாக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க. அதனால் முதல் 6 மாதங்கள் சற்று நிதானமாக செயல்பட வேண்டும். ஜூனுக்கு பிறகு சனியினுடைய தாக்கம் குறையும். தொழில் உத்தியோகத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படலாம். உடல்நலம் சற்று பாதிக்கப்பட்டு சீரடையும். சிலருக்கு பிரச்சனைகளோடு திருமணமும் நடக்கும். ஜனவரி முதல் ஏப்ரல் வரை சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். மாமாவின் வர்க்கத்தில் செப்டம்பர் வரை உடல் நலம் மற்றும் வெளிவட்டார பழக்கங்களில் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் எந்த ஒரு தொழில் செய்கிறீங்க எதுனாலும் பார்ட்னர்ஷிப் சில பிரச்சனைகளையும் நஷ்டங்களையும் ஏற்படுத்தலாம். அதனால் அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். சிலருக்கு தகப்பனார் மற்றும் தாயாருடைய விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னும், இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சிலர் பழைய வீடுகளை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவாங்க. திருநள்ளாறு, குச்சனூர் போன்ற தலங்களுக்கு சென்று வழிபடுவதோடு ஆஞ்சநேயர், விநாயகர் வணங்கி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் குறையும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிக்காரர்களை ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் இனி வரக்கூடிய இந்த 2025 வருடம் எப்படிப்பட்ட பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிற ரொம்பவே அரிய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.